நீ வேற புதுசா எழுத அப்படி இல்ல நான் பாட்டு என் குழந்தைய தூங்க வைக்கணும்னு அப்ப போலதான் சீதா இருக்கிற அன்பையும் பாசத்தையும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே கொட்டி தீத்துறாடே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் வேணும் எனக்கும் கொஞ்சம் வேணும் நான் எழுதினது படிக்கிறேன் கேட்குறீங்களா அவன் தந்தா நான் கேட்டேன் அவன் தந்தான் தாலாட்டும் தாயானே மன்னாரஞ்சுதாம்மா கிடைக்குமா இருக்கியா ஆஹ் ஏது இன்னைக்கு ட்ரெயினில் வரேன் அமரக்கேன் ஆமாடி ஆபீஸ் மட்டுச்சு செவனுக்கு போனேன் பஸ்ட் கிடைக்கல வந்துட்டேன் ட்ரெயின் இருக்கு வா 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 ஆபீஸ்ல என்ன என்ன ஒரே ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு இன்னைக்கே நான் பழைய என்ன காபி வேணுமா இல்ல எங்க ரெண்டு பசங்களையும் நீங்க தான கூட்டிட்டு வருவீங்க

பிள்ளைங்க நல்லா படிச்சு எந்திரியில் ஆகணும் டாக்டர் ஆகணும் வக்கீல் ஆகணும்னு தான் ஒவ்வொரு தாய் தகப்புன்னு ஆசைப்படுவாங்க அதெல்லாம் படிச்ச அப்பனுங்கடி இப்படி திருடவும் பிச்சை இருக்கவும் கத்து கொடுக்குற அப்பனே நான் இப்ப தாயா பாக்குறேன் இப்ப புரியுதா நான் ஏன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் உன் மேல நம்பிக்கை இல்லாம என்ன புரியுது புரியுது நான் மட்டும் என்னடி வேலை தேடி தேடி ஆளுங்க ஒரு வயல எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன் நான் செஞ்சதெல்லாம் தப்பு என்ன மன்னிச்சுக்கிறது நான் வியாபாரம் பண்றேனே யாபா

உங்க தலைய பார்த்தே நான் கண்டுபிடிச்சிடுவேன் இத பாருங்க போற வழியில மாரியம்மன் கோயில் உண்டியல்ல இந்த பணத்தை போட்டுடுங்க அட ஆஸ்பத்திரி ஒரு அவசரத்துல இத மறக்காம எடுத்து வந்துட்டியா சரி அப்புறம் வரட்டுமா குட்டி பையா லேட் லேட்

அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா பிளீஸ் அதுக்குள்ள என் காதே போயிடும் போல இருக்கு வரவங்களும் சீக்கிரம் போற போட்ட காலம் போற நேரம் வர்றப்ப எல்லாரும் போயிடுவான் பாக்க வர்றவங்களுக்கு என்ன ஒரு மணி நேரம் அறுபது நிமிஷம் ஒதுக்கி வச்சிருக்காங்க ஒரு நிமிஷம் விட மாட்டேன்னு இருப்பேன்மா ஏன் வேண்டும் பிள்ளை எழுத்து விட்டுக்கிட்டு விலைக்கு வாங்க மாட்டேன் வந்தா விட மாட்டேன் நான் யாரு நான் போயிட்டு வரேன் ஏன் அதுக்குள்ள பயந்துக்கிட்டு போறேன்னு நினைக்கிறியா வீட்டு வேலைன்னா அப்படி எப்படியா கிடக்கு நாளைக்கும் வரவேன் என் புள்ள குட்டிகளோட நீ ரூமா மாத்திக்கிறது நல்லது முடிக்க முடிக்க முடிக்கிறாங்க